அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும், செவ்வாய் தனுசு ராசியிலையும், புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 14ஆம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 5ஆம் தேதி முதல், அதாவது டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல உங்க ராசி அதிபதியான சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். கடந்த சில மாதங்களா வக்ரகதியில சஞ்சாரம் செய்த சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதே சமயத்துல உங்க ராசிய குரு பார்க்கிறார். உங்க மனசுல இருந்த குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். கடந்த மாதத்துல குரு பகவான் கடகராசியில அதிசாரமா இருந்தார். 2க்குரியவன் 6ஆம் இடத்துல மறைஞ்ச நிலையில இருந்தார். இப்போ தனகாரகனான குரு பகவான், தனஸ்தானாதிபதியான குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து உங்க ராசியவே பார்க்கிறார். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். நீங்க நினைச்ச விஷயங்களை இந்த காலகட்டத்துல செய்ய முடியும். கடந்த மாதங்கள்ல எந்தெந்த விஷயங்களெல்லாம் செய்யணும்னு நினைச்சு அது தடைப்பட்டுட்டு இருந்ததோ அந்த விஷயங்களை எல்லாம் இப்போ செய்யறதுக்கான காலகட்டம். உங்க ராசியிலேயே ஏற்கனவே ராகு சஞ்சாரம் செய்யறார். உங்களுக்கு மனசளவுல உடல் அளவுல ஏதாவது தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள் இப்ப சீராகும் இந்த மார்கழி மாதத்துல. என்ன காரணம்னா உங்க ராசியில ராகு இருந்தாலுமே ராகுவுக்கு குரு பார்வை இந்த காலகட்டத்துல கிடைக்குது. குருவுடைய பார்வையினால ராகு சுபத்துவமாறார். பெரிய அளவுல கெடுபலன்கள் இனிமே ராகுவினால இருக்காது. தனஸ்தானாதிபதி உங்க ராசியவே பார்க்கிறார். தன வருமானம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றங்கள் இருக்கும். குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகும். குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். ஒருவருக்கொருவர் புரிஞ்சிக்க கூடிய நிகழ்வுகள், சந்தர்ப்பங்களை இந்த காலகட்டம் உருவாக்கி கொடுக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிஞ்சு நடந்துப்பீங்க. கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளை இருவரும் உட்கார்ந்து பேசி சரி செய்வீங்க. உங்க வாக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. உங்க பேச்சினால அனுகூலம் இருக்கும். எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது உங்களுக்கு கரெக்டா தெரியும். தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்த அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கார். குருவுடைய பார்வையில இருக்கார். அற்புதமான அமைப்பு இது. தைரிய வீரியம் அதிகரிக்கும். துணிச்சலா செயல்படுவீங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க. டிராவல் பண்றதுக்கான ஏற்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரப்பதிவு பண்றதுக்கான சாத்தியக்கூறுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கறதுக்கான சூழல்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க தெளிவா முடிவெடுப்பீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல அசையா சொத்து வாங்கறதுக்கான பிளானிங் இந்த மாதத்துல சரியா போடுவீங்க. கும்பராசிக்கு யோக கிரகமான சுக்கிர பகவான், 4க்குரியவரும் 9க்குரியவருமான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். குரு பார்வையில இருக்கார். குரு சுக்கிரன் தொடர்பு இந்த மாதத்துல பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எங்கேயாவது பணம் கொடுத்து லாக் ஆயிருந்தீங்கன்னா கூட அந்த பணம் இப்ப கைக்கு தேடி வரும். ஒரு சிலருக்கு இந்த பணம் எனக்கு வரவே வராது அவ்வளோதான் நினைச்சிட்டு இருந்த பணம் கூட திடீர்னு கைக்கு தேடி வரும். இந்த மார்கழி மாதம் குழந்தை பாக்கியத்துக்கு அற்புதமான மாதம். குழந்தை ஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவானும் 10ஆம் பாவகத்துல இருக்கார். மாத பிற்பாதியில, அதாவது மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்துல வந்தமர்ந்து குழந்தை காரகனான குருவுடைய பார்வையில வந்துருவார். குழந்தை ஸ்தானத்திலேயே குருவும் வக்ரகதியில இருக்கார். நிச்சயமா இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி காத்துட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். நிச்சயம் குழந்தை பாக்கியம் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த வகையில அனுகூலமான சூழல் உண்டாகும். குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பெயர் பெற்று கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யற யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றம் இந்த மாதத்துல மிக சிறப்பா இருக்கும். குழந்தைகளால நன்மை இருக்கும். குழந்தைகளால பாக்கியங்கள் தேடி வரும். உங்க குழந்தைகள் ஆசைப்பட்டது நிறைவேறும். குறிப்பா குழந்தைகளுக்கு படிப்பு விஷயம் மிக சிறப்பா இருக்கும். அரசு தேர்வு எழுதணும், அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற ஆசையில இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நல்ல செய்தி கிடைக்கும். ஏன்னா சூரியனும் தனுசு ராசியில லாபஸ்தானத்துல இருக்க போறார். 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல அமர்ந்து 11ஆம் அதிபதியுடைய, அதாவது குருவுடைய பார்வையில வந்தமர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மிக சிறப்பான அமைப்பு. குரு செவ்வாய் தொடர்பு, குரு சுக்கிரன் தொடர்பு, குரு சூரியன் தொடர்பு, இது எல்லாமே யோகம்தான். 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் வந்து இணையக்கூடிய அற்புதமான மாதம் இது. சூரியன், செவ்வாய், புதன் மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான், மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான். இப்படி 5 கிரகங்கள் லாபஸ்தானத்துல இருக்கிறது யோகமான அமைப்பு. லாபாதிபதியுடைய பார்வை கிடைக்கிறது இன்னுமே கூடுதல் விசேஷமான அமைப்பு. பொதுவா லாபஸ்தானத்தில் எவரும் சுபரே. எந்த கிரகம் லாபஸ்தானத்துல வந்தமர்ந்தாலும் 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் யோக பலன்களை செய்யும். இந்த மார்கழி மாதம் உண்மையாவே கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சூப்பரான மாதம். சூரியனால் நன்மை, செவ்வாயால நன்மை, புதனால் நன்மை, சுக்கிரனால நன்மை, குருவால நன்மை. 5 கிரகங்கள் யோக பலன்கள் செய்யக்கூடிய நிலையில இருக்காங்க இந்த மாதத்துல. ராகுவையும் குரு பார்த்துடுறார். தனிச்சு வர கிரகம் கேதுவை குரு பார்க்க மாட்டார்.
சனியையும் குரு பார்க்க மாட்டார். ஆனாலும் சனி குருவுடைய வீட்டில தான் ஏற்கனவே அமர்ந்திருக்கார். ஸோ இந்த மார்கழி மாதம் நிச்சயமா கும்பராசி என்பர்களுக்கு ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அவசியம் கொடுக்கும். நிறைய கும்பராசி என்பர்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலை இல்லை, புதிய வேலை தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். நிறைய பேருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். வேலையில இருந்த நெருடல்கள், தொந்தரவுகள், தடங்கல்கள் இது எல்லாம் நீங்கும். ஏதோ போறோம், ஏதோ வேலை பார்க்குறோம், கடமைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் டோட்டலா நிலைமை மாறும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. மகிழ்ச்சியா முழு ஈடுபாட்டோட உங்க வேலையை நீங்க செய்வீங்க. நல்லா வேலை பார்க்கணும், எல்லார்கிட்டையும் நல்ல பெயர் எடுக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், 4 பேருக்கு முன்னாடி நம்ம நல்ல பெயர் எடுக்கணுங்கிற எண்ண ஓட்டங்களை இந்த மாதத்துல அதிகமா ஏற்படுத்தும். ஏன்னா கடந்த 2.5 ஆண்டு காலமா எவ்வளவோ மன உளைச்சல்களை கொடுத்துருக்கும். ஏதோ ஒரு ரீதியில மனசு சரியில்லை, பணம் வரல, குடும்பத்துல பிரச்சனை, இப்படி கடன் ரீதியா, உடல் ரீதியா, மன ரீதியா, தொழில் ரீதியா, வேலை ரீதியா, குடும்ப ரீதியா, இப்படி ஏதோ ஒரு ரீதியில பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனா இப்போ இருட்டிலிருந்து வெளியில வரக்கூடிய மாதிரியான ஒரு மனநிலைமையை நிச்சயம் ஏற்படுத்தும். இந்த மாதத்துல தந்தை மூலம் அனுகூலம் இருக்கும். தந்தை ஸ்தானாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துல வந்தமர்ந்திருக்கார் குரு பார்வையில. சூரியன் சிறப்பா இருக்கிறதுனால நிர்வாக திறமை உங்களுக்கு கூடும். அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்ல இருக்கவங்களுக்கு அனுகூலம் இருக்கும். அரசு ரீதியான அனுகூலம் இருக்கும். அரசியல் மூலம் அனுகூலம் இருக்கும். நிறைய அரசியல்வாதிகளுக்கு இப்போ புதிய பதவிகள் கிடைக்கும். ஒரு சிலர் புதுசா அரசியல்ல இணைவீங்க, அரசியல்ல ஈடுபட்டு நல்ல வளர்ச்சி காண்பீங்க. தெய்வ அனுகூலம் கிடைக்கும், தெய்வ கடாட்சியம் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருளாசி இந்த காலகட்டத்துல சிறப்பா கிடைக்கும். 7ஆம் இடத்துல கேது இருக்கார். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது ஏற்படுத்தும். இருந்தாலுமே குருவுடைய பார்வையில 7ஆம் அதிபதி இருக்கிறதுனால என்னதான் தொந்தரவுகள் கணவன் மனைவிக்குள்ள வந்தாலுமே திரும்பவும் ஒன்றிணைவீங்க. பிரச்சனைகளை பெருசாக்காம கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. இந்த மாதம் தடங்கல்கள் இல்லாம முன்னேற்றகரமான பலன்களுக்கான நீங்க எங்க வெளியில போறதா இருந்தாலுமே விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு கிளம்புறது உங்களுக்கு நல்லது. நிச்சயம் விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.